போட்டித் தேர்வு அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெய்லி வந்து தமிழ் டெஸ்ட் வந்து நம்ம Athiyaman Academy ப்ளஸ் ஆப்பில் வந்து 20 கொஷின் டெய்லியுமே எழுதிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட 20 டெஸ்ட், இன்னையோட 20 டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நவம்பர் மந்த்லேயே நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணோம். நிறைய பேர் வந்து புதுசாக வரவங்க, சார் இந்த டெஸ்ட்டை எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த டெஸ்ட்டை எப்படி எழுதணும் அப்படின்றத சொல்லிடுறேன். நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி எழுதிட்டு வரலாம். ஏன்னா ஒவ்வொரு டைமும் புதுசாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதை தாண்டி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுமானது. இன்ஸ்ட்ரக்ஷன் நான் டெய்லியுமே டெலகிராம்லேயும் அப்டேட் பண்ணுறேன். டெலகிராமில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி Athiyaman Academy ப்ளஸ் ஆப்பில் இந்த டெஸ்ட் வந்து நடக்குது, சரிங்களா? ஸோ ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுத ஆரம்பிச்சுக்கலாம். அதே போல் லாஸ்ட்டாக நம்ம நவம்பர் மந்த்துக்கான பிளான் கொடுத்து இப்போ 20 டெஸ்ட்டு ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட்டு நாளை நாளை மறுநாள் நடக்க போகுது. இந்த ரிவிஷன் டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதே போல் டிசம்பர் மந்த்துக்கான பிளானை நம்ம என்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், சரியா? ஸோ ரெண்டு முக்கியமான விஷயம், இது ரெண்டுமே நோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். ஸோ டிசம்பர் மந்த்துக்கான பிளான் வரக்கூடிய 10ஆம் தேதி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். 20 டெஸ்ட் வந்து 20 20 கொஷின் நீங்கள் எழுதிருப்பீங்க. கிட்டத்தட்ட 400 கொஷின் பக்கம் எழுதிருப்பீங்க. நாளைக்கு எழுதக்கூடிய டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷன் டெஸ்ட், சரியா? அதே போல் நாளை மறுநாளும் ரிவிஷன் டெஸ்ட், ரெண்டு ரிவிஷன் டெஸ்ட் எழுதிட்டு அதுக்கப்புறம் டிசம்பர் மந்த்துக்கான பிளானுக்கு நம்ம போய்க்கலாம், சரியா? புதுசாக பார்க்குறவங்க டெஸ்ட் எப்படி எழுதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. Athiyaman Academy ப்ளஸ் ஆப்கான லிங்க் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அதில் உங்களுடைய mobile number use another method இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் என்டர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், லாகின் பண்ணிக்கலாம், சரியா? லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கோர்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். TNPSC Tamil daily test D20 அப்படின்னு இருக்கும். ஆல்ரெடி நவம்பர் மந்த்துக்கு நம்ம அப்டேட் பண்ணது, சரிங்களா? அதுலேயே தான் 20 டெஸ்ட்டுமே அப்டேட் பண்ணியிருக்கோம். நாளைக்கும் நாளை மறுநாளைக்கும் இதுலேயே தான் டெஸ்ட் அப்டேட் ஆக போகுது. இதில் உங்களுக்கு இந்த கோர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஹோம் பேஜ்லேயும் இருக்கும், ஸ்டோர் போனாலும் இருக்கும், சரியா? ஹோம்லேயுமே இந்த கோர்ஸ் இருக்கும். இல்லை ஸ்டோர் போனீங்க அப்படின்னாலும் TNPSC Tamil daily test அப்படின்னு இருக்கும். இதில் கண்டென்ட் ஓவர்வியூன்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் கண்டென்ட் அப்படின்ற மெனுவில் தான் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்ற ஃபோல்டர் இருக்குது. நான் முதல்ல ஷோ பண்ண இல்லையா இந்த ஃபோல்டர், சரியா? ஸோ அது தெளிவாக இருக்குன்றதுக்காக தனியாக காட்டியிருக்கேன். கண்டென்ட் அப்படின்ற மெனுவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளானை விட்டுருங்க, ஏன்னா நம்ம டெய்லியுமே கொடுக்க போகிறோம். ஸோ பிளானில் ஒன்றும் இல்லை, சரியா? ஸோ பிளான் கொடுத்துருப்போம், அதுக்கு கீழே சிலபஸ் கொடுத்துருப்போம், அதுக்கு கீழே ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். இந்த ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்ற ஃபோல்டர் தான் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க. பிளானோ சிலபஸோ, ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் டெய்லியும் டெஸ்ட் இருக்கும் போது டிஎன்பிஎஸ்சிக்கான கம்ப்ளீட் சிலபஸ்லேருந்து தான் கொஷின் இருக்க போகுது அப்படின்ட்டு, பார்ட் ஏபிசி, சரிங்களா? ஸோ உங்களுக்கு 20 கொஷின் டெய்லி இருக்க போகுது. இந்த ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்ற ஃபோல்டர் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் டெஸ்ட்டை எழுதிக்கலாம், சரியா? கோர்ஸ் நேம் நோட் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் டெஸ்ட் ஃபோல்டர் வந்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நவம்பரில் நம்ம இந்த ஃபோல்டர் கிரியேட் பண்ணியிருப்போம். ஆன்லைன் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நம்பர் 1லேருந்து டெஸ்ட் நம்பர் 10, டெஸ்ட் நம்பர் 11 டெஸ்ட் நம்பர் 20 தனித்தனியாக ரெண்டு ஃபோல்டர் இருக்கும், சரிங்களா? சிஸ்டம் வியூ உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். மொபைல்லையும் இதே போல் தான் உங்களுக்கு இருக்கும். கண்டென்ட் ஃபோல்டருக்குள்ளே போனீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்ற ஃபோல்டரில் டெஸ்ட் 1லேருந்து 10 வரலையும் ஒரு ஃபோல்டர்லையும், டெஸ்ட் 11லேருந்து 20 வரலையும் ஒரு ஃபோல்டர்லையும் உங்களுக்கு டெஸ்ட் வந்து ப்ராப்பராக அப்டேட் ஆகிருக்கும்.
அதே போல் இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இதுக்குள்ளே இந்த மாதிரி தான் ப்ராப்பராக டெஸ்ட் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கும். எல்லா டெஸ்ட்லையும் கிட்டத்தட்ட 400 பேர், 500 பேர், 300 பேர் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி டெஸ்ட் எழுதிட்டு இருக்கீங்க. ப்ராப்பராக ரெகுலராக ஃபாலோ பண்ணால் கிட்டத்தட்ட 300 ப்ளஸில் இருக்கீங்க. சரிங்களா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த டெஸ்ட் வந்து ஃப்ரீயாக தான் இருக்க போது. எழுதி முடித்த பிறகு உங்களுடைய மார்க், ரேங்க் இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன டெஸ்ட் நான் எழுதி முடித்த உடனே என்ன மார்க் வாங்கியிருக்கேன், என்ன ரேங்க் வாங்கியிருக்கேன். அதே போல் அந்த டெஸ்ட் முடிஞ்ச உடனே அந்த டெஸ்ட்டுக்கான கொஷின் ஆன்சரும் ஆப்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். எப்படி பிடிஎஃப் படிக்கும் போது எப்படி கொஷின் ஆன்சர் நீங்கள் படிப்பீங்களோ அதே போல் இங்கேயுமே வந்து ஏன்னா உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் கிராஃபே நீங்கள் செக் பண்ண முடியும். டெஸ்ட்டு இப்போ அஞ்சாவது டெஸ்ட் இருக்கு அப்படின்னா அஞ்சாவது டெஸ்ட் என்ன கொஷின் இருந்துச்சு, என்ன ஆன்சர் இருந்துச்சு நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து பார்க்கவும் முடியும். சரியா? ஸோ மொபைல் ஆப்லேயே அது எல்லாமே அப்டேட் ஆகிடும். ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு 10 டெஸ்ட்டு, அடுத்து 10 டெஸ்ட். ஸோ 20 டெஸ்ட்டுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரியா? வீடியோக்கு கீழே புதுசாக பார்க்குறவங்க ரெகுலராக இந்த டெஸ்ட்டை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு நடக்கக்கூடிய டெஸ்ட் நம்பர் 21, இதில் 50 கொஷின் இருக்கும். இந்த 50 கொஷினும் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் எழுதுனீங்க இல்லையா 10 டெஸ்ட்டு, 200 கொஷின் எழுதிருப்பீங்க இல்லையா? டெஸ்ட் நம்பர் 1லேருந்து டெஸ்ட் நம்பர் 10 வரலையும் 20 20 கொஷின் அப்படின்னா 200 கொஷின். அந்த 200 கொஷின்லேருந்து தான் 50 கொஷின் வரப்போகுது. எத்தனை பேர் 50க்கு 50 அடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். சரியா? இது வந்து நம்ம எந்த அளவு படிக்கிறோமோ தப்பு பண்ணாமல் கற்றுக்கிறோமான்றதான் மேட்ரு. எல்லா டெஸ்ட்லையும் நீங்கள் 2 கொஷின், 3 கொஷின், 4 கொஷின், 5 கொஷின், 10 கொஷின் வரலையும் தப்பு பண்ணியிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது அந்த கொஷினுக்கான ஆன்சர் என்ன, ஏன் தப்பு பண்ணோம், இது எல்லாமே நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்றத பார்க்கலாம். 50 கொஷின், நாளைக்கு 50 கொஷின் ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்க போது, அதுவும் நீங்கள் எழுதின கொஷின்லேயே தான் இருக்க போது, டெஸ்ட் நம்பர் 1லேருந்து 10க்குள்ள. சரியா? 50 கேள்விகள் சரியா ஆன்சர் பண்ணுறீங்களா? 50க்கு 50 எத்தனை பேர் வாங்குறீங்க அப்படின்னு பார்க்கலாம். சரியா? அதே போல் அடுத்த நாள், நாளை மறுநாள் டெஸ்ட் நம்பர் 22, அதில் டெஸ்ட் நம்பர் 11லேருந்து டெஸ்ட் நம்பர் 20 வரையும் என்ன கொஷின்ஸ் எழுதுனீங்களோ அதே கேள்விகளே நான் கொடுக்குறேன். அதில் 50 கொஷின் மட்டும் நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். 200 கொஷின் இருக்கும், அதில் 50 கொஷின் மட்டும் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். எத்தனை பேர் 50க்கு 50 போகிறீங்கன்னு பார்க்கலாம். இது நம்ம அப்சர்வேஷன் எந்த அளவு பண்ணுறோம் அப்படின்றதுக்கு இந்த 2 நாள் எடுத்துக்கலாம். சரியா? நீங்கள் தெரியாத கேள்வி படிச்சுட்டு 20க்கு நீங்கள் 3 கொஷின் தப்பு பண்ணுறீங்க. இப்போ தெரிஞ்சு 200 கொஷினே கொடுக்குறேன், அதில் 50 கரெக்டாக வாங்குறீங்களா அப்படின்றத இந்த 2 நாள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நாள் பிரேக். சரியா? நவம்பர் 9ஆம் தேதி இது முடிஞ்சிடும். நவம்பர் 10ஆம் தேதி வந்து நம்ம என்ன பண்ணுறோம், மறுபடியும் டிசம்பர் மந்த்துக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாரி, இது வந்து டிசம்பர் இல்லையா, டிசம்பர் 10ஆம் தேதி நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நவம்பர்னு சொல்லிட்டேன். டிசம்பர் 10ஆம் தேதி மறுபடியும் 20 20 கொஷின் டெய்லியுமே பார்க்கலாம். சரியா? அது இதே ஃபோல்டரில் வேணுமா இல்லை தனியாக உங்களுக்கு இன்னொரு கோர்ஸாக வேணுமான்றதும் இந்த வீடியோக்குள்ள கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை பேஸ் பண்ணி நான் வந்து உங்களுக்கு டெஸ்ட் அப்டேட் பண்ணி தரேன். சரியா? இது ஃப்ரீ டெஸ்ட். ஸோ வந்து ஃப்ரீயாக தானே கிடைக்கிது, எப்போ வேணாலும் எழுதிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட் இல்லாமல் காலைல 11 மணிலேருந்து நைட் 8 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் எழுதிக்கலாம். 5 நிமிஷம் தான் நிறைய பேர் எடுத்துக்கிறீங்க.
5 நிமிஷம் போதும் இந்த டெஸ்ட்லாம் எழுதுறதுக்கு. சரியா? அதுலேயும் என்ன மார்க் வாங்குறோம் இதை தெரிஞ்சுக்கோங்க. சரியா? டெய்லியும் 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா 20 கொஷின் புதுசாக கற்றுக்கிறோம். இல்லை நம்ம தெரிஞ்சதில் எவ்வளோ மார்க் வாங்குறோன்றதை நம்ம பார்க்குறோம். சரியா? ஸோ ரெகுலராக எழுதிட்டு வாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அதியமான் நம்மளுடைய மெயின் ஆப் இருக்கு இல்லையா, Athiyaman academy TNPSC police அப்படின்ற ஆப்பில் ஜிஎஸ்க்கு டெய்லியுமே கொஷின்ஸ் போட்டுட்ருக்கோம், அதையுமே ஃபாலோ பண்ணுங்கள். இது இல்லாமல் டெலகிராமில் ஜிஎஸ்கில் 10 கொஷினும் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃப்ரீ டெஸ்ட் எல்லாமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இது இல்லாமல் தமிழ் அரண் நைட் 9 மணிக்கு ரெகுலராக 50 கொஷின் வந்து நம்ம யூடியூப் லைவாக பார்த்துட்ருக்கோம், அதையும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சரியா? ஸோ வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா வீடியோக்குள்ளே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம், கட்டளை தவம் ஆர்சவரம். நன்றி, வணக்கம்.